அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம வீரமாமுனிவர் பற்றிய முக்கியமான குறிப்புகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏற்கனவே ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வீரமாமுனிவர் அவரோட காலம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. வீரமாமுனிவரோட காலம் ஆயிரத்தி அறநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. அவர் எங்கே பிறந்தார்னா இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்னன்னா கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. அவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. எங்கே பிறந்தார்னா இத்தாலி நாட்டில். அடுத்தது, இவர் தமது முப்பதாம் அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். ஓகே, தமிழகத்துக்கு எப்போ வந்தார்னா தனது முப்பதாவது வயசில் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. அப்புறம் ஆங்கிலம், எபிரேயும், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழ் மொழியின்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். அவர் என்னென்ன மொழி அவருக்கு தெரியும்னா ஆங்கிலம், எபிரேயும், கிரேக்கம் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் அவருக்கு தமிழ் மொழியின் பேர் வந்து ரொம்ப ஈர்ப்பு இருந்திருக்கு. அந்த தமிழ் மொழியின் பற்றினால் அவர் என்ன பண்ணுறாரு, தமது பெயரை தைரியநாதர் என முதலில் சூட்டி கொண்டு தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டி கொண்டார். நல்லா பாருங்க, அவரோட பெயர் வந்து என்னது, கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. அவர் தமிழ் மேலே பற்று கொண்டதுனால தைரியநாதர்னு முதல்ல சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வீரமாமுனிவர் என மாற்றிக்கொண்டார். அடுத்தது, தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் அவர் கற்று தேர்ந்தார். அடுத்தது, வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. இவர் தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகரமுதலியை வெளியிட்டார். அப்போ சதுரகராதி என்னும் அகரமுதலி வெளியிட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர். அடுத்தது இவர் எழுதிய நூல் பார்க்கலாம். தேம்பாவணி என்னும் கிறிஸ்தவ காப்பியத்தை இயற்றினார். அப்போ தேம்பாவணி என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னா வீரமாமுனிவர். அடுத்தது, தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். அப்புறம் தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தார். அப்போ தொன்னூல் விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா வீரமாமுனிவர். அடுத்தது, கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்கள் இயற்றினார். அப்புறம் பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலையும் எழுதினார். அப்போ பரமார்த்த குருகதை வந்து நகைச்சுவை நூல், அது எழுதினது யாருன்னு கேட்டால் வீரமாமுனிவர். இப்போ இவர் என்ன நூல் எழுதியிருக்காருன்னா சதுரகராதி எழுதியிருக்காரு. அப்புறம் தேம்பாவணி, அப்புறம் என்னது கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கிய நூல் எழுதியிருக்காரு. பரமார்த்த குருகதை எழுதியிருக்காரு. தொன்னூல் விளக்கம்ன்ற நூலை இலக்கண நூலை எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்க, தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மெழுகின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். இப்போ இதெல்லாம் சொன்னது யாருன்னா ராப்பி சேதுப்பிள்ளை. என்ன சொல்கிறான்னா, தேம்பாவணி வந்து காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்குதான், தொன்னூல் வந்து பொன்னூலாக இருக்கான், சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றதாம்.
தான் வீரமாமுனிவர் தமிழ் முனிவர் ஒருவராக விளங்குகின்றார் என்று யார் சொல்கிறான்னா சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்புலி வந்து யார் சொல்கிறான்னா வீரமாமுனிவர் பாராட்டுறாரு. அடுத்தது தமிழை தாய்மொழியாக கொண்டிராத வீரமாமுனிவர் ஆனால் நந்தமிழை கற்று தமிழ் இலக்கண இலக்கியங்கள் இயற்றி தரும் தமிழுக்கு மாபெரும் தொண்டாற்றியுள்ளார். இவர் ஆற்றிய தமிழ் தொண்டும் மாறா தமிழ் பற்றும் தமிழ் உள்ளவரை தமிழ் மனம் பரப்பி கொண்டிருக்கும். ஓகேவா? இவருடைய காலம் என்னது? ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ஆறில் பிறந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் இறந்திருக்காரு. நண்பர்களே, நீ நம்ம வீரமாமுனிவர் பற்றிய முக்கியமான குறிப்புகள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.